மாணவர்களுக்கு வணக்கம். உயர்கல்வி வழிகாட்டியில் நீங்களும் நானும் ஒன்றுதான் அப்படின்ற தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம், யார் அந்த நீங்களும் நாங்களும் அப்படின்னா, ஒரு ஆண் பெண் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில உள்ள பாகுபாடுகள், இதில் வரக்கூடிய சிக்கல்கள், நம்ம என்னதான் நம்ம இவ்வளோ காலம் ஒரு பெண்கள்னா எப்படி இருக்கணும் அது மாதிரியான நம்ம பிரித்து பிரித்து வச்சிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த பாலின பாகுபாடை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு பசங்கன்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு பொண்ணுங்கன்னா இப்படி தான் இருக்கணும். ஒரு பையனை பார்த்து நீ ஏன் பொண்ணு மாதிரி இருக்கிற, பொண்ணு மாதிரி பேசாத, பொண்ணு மாதிரி இதெல்லாம் செய்யாத அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். பொண்ணுங்களை பார்த்து என்ன சொல்கிறோம், நீ என்ன பையன் மாதிரி நடந்துக்கிற, என்ன பையன் செய்கிற வேலையெல்லாம் நீ செய்கிற, அது மாதிரியெல்லாம் நம்ம பிரித்து பிரித்து செய்கிறோம். அதே மாதிரி இதெல்லாம் ஆண்களுக்குரிய வேலைகள், இதெல்லாம் பெண்களுக்குரிய வேலைகள், அது மாதிரியும் நம்ம பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். இதெல்லாம் காலங்காலமாகவே இருந்துக்கிட்டு வர்றதுனால நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இதுதான் நேச்சுரல் போல, நிஜமாவே இதெல்லாம் ஒரு ஆண்கள் செய்யக்கூடிய வேலை தான், அப்போ நிஜமாவே இயல்பாகவே இதெல்லாம் ஒரு பெண்களுக்குரிய வேலைகள் தான் அப்படின்றது நம்ம மனசுலையுமே ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. இதையெல்லாம் மீறி தான், அதாவது பெண்களுக்கு எதிராக இது மாதிரியான இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை எல்லாம் மீறி தான் இன்னைக்கு பெண்கள்ன்றவங்க எல்லா துறையிலையுமே ஜெயிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப பொறுப்பையுமே கூட சுமந்துக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான ஒரு பாகுபாடுகள்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு கருத்துக்கள் அப்படின்றத நம்ம வந்து முதல்ல புரிஞ்சிக்கணும். ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், எல்லாருக்குள்ளேயுமே ஒரு தனிப்பட்ட ஆளுமைகள்னு இருக்கு. ஒரு ஆணுக்குரிய வேலைகள்னு எதுவும் இல்லை, அதே மாதிரி பெண்ணுக்குரிய வேலைகள்னு எதுவும் இல்லை. ஒரு ஆண் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே பெண் செய்யலாம், அதே மாதிரி பெண் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையுமே ஆண்களும் செய்யலாம். இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா துறைகள்லையும், குறிப்பாக நீங்கள் அரசியல் முதற்கொண்டு ஒரு விமானம் ஓட்டுற வரைக்கும் எல்லா துறைகள்லையுமே பெண்கள் இருக்காங்க. எல்லா துறைகளிலுமே பெண்கள் ரொம்ப அதிகமாக சாதிக்கவும் செய்கிறாங்க. அப்போ ஒரு காலத்தில் வந்து ஆண்கள்லாம் படிக்கணும், பெண்கள்லாம் படிக்கக்கூடாதுன்ற மாதிரியே இருந்ததுன்னா, இன்னைக்கு பெண்களால் இத்தனை விஷயங்களில் சாதிக்க முடியுமா? இன்னைக்கு ரொம்ப அதிகமாக படிக்கிறாங்க, ஆண்களோட அதிக மார்க் வாங்குறாங்க, எல்லா துறைகள்லையுமே கிட்டத்தட்ட இருக்கிறாங்கன்னா, இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. குறிப்பாக எல்லா செயல்களையுமே எல்லாரும் செய்ய முடியும் அப்படின்றத நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கணும்.
அதுக்கடுத்து வந்து படிப்பில் எப்படி வந்து ஒரு உயர்வு தாழ்வு அப்படின்னு இல்லையோ, அதே மாதிரி படிப்புலேயுமே இது ஆண்களுக்கான படிப்பு, இது பெண்களுக்கான படிப்புன்னு ஒன்று கிடையாது. ஒரு ஆண்கள்னா இந்தந்த படிப்புகள்லாம் சேரலாம், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அது மாதிரியெல்லாம் இருக்கலாம். ஒரு பெண்கள்னா இது மாதிரியான ஒரு கேட்ரிங் போகிறது, இல்லை ஒரு டாக்டர் ஆகிறது, ஸோ இது ஆசிரியர் ஆகிறது, இது மாதிரி தான் ப படிக்கணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. அப்போ வந்து படிப்புலேயுமே இது மாதிரி ஆண்களுக்கான படிப்பு பெண்களுக்கான படிப்புன்னு நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி ஆண் பெண் ஒரு சமத்துவத்தை நம்ம ஏன் நோக்கி போகணும் அப்படின்னா, அப்போ தான் பெண்கள் எல்லாம் படிக்க வருவாங்க. இல்லை பெண்கள்னால் சமைக்கணும், அவங்க வீட்டை பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், அதுதான் அவங்க வேலை அப்படின்னு நம்ம நினச்சோம்னா பெண்கள் படிக்க வரமாட்டாங்க. அதே நேரத்தில் படிச்சுக்கிட்டு இருக்க பெண்களுமே கூட பாதியில் படிப்பை நிறுத்தி கூப்பிட்டுட்டு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ பெண்களுக்கு எதிரான இது மாதிரியான ஒரு சிந்தனைகளை, பெண்களுக்கு எதிரான இது மாதிரியான ஒப்பீனியன்லாம் நம்ம போக்கணும் அப்படின்னா, முதல்ல இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில எந்த ஒரு பேதமும் இல்லை. ரெண்டு பேருமே ஒரு சமத்துவமான ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே எல்லா வேலைகளையுமே செய்யலாம், ரெண்டு பேருமே எல்லா வேலைகளையும் செய்யணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாயைகள் என் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். மாயைனா நம்ம வந்து ஒரு இல்யூஷன் சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, அது ஒரு உண்மை கிடையாது அது. பட் ஆனால் தொடர்ச்சியாக காலங்காலமாக நம்ம சொ திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அது என்ன ஆகும்னா, அது ஒரு உண்மை போலவே வந்து நிற்கும். அதாவது ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொன்னால் அது உண்மை ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி காலங்காலமாக ஒரு விஷயத்த நம்ம திருப்பி திருப்பி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அது உண்மைன்னு நம்ம எல்லாம் நினைக்கிறோம் இல்லையா? அதை தான் மாயைகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த ஒரு ஆண் பெண் இந்த ஒரு பாலின பாகுபாடுகளில் என்னென்னலாம் மாயைகள் இருக்குது, என்னென்னலாம் உண்மைகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆசைக்கு ஒரு பெண்ணும் ஆஸ்திக்கு ஒரு ஆணும் இருக்கணுன்றது நம்ம பழமொழியில சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு ஆசையாக வளர்க்குறதுக்கு பொண்ணுங்க, ஆஸ்தினா அவங்களோட சொத்துகள் இருக்கு இல்லையா, அந்த சொத்துகளுக்காக ஒரு பையனை பெற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு குடும்பத்தோட ப்ராப்பர்ட்டி சொத்துன்றது ஒரு ஆணுக்கு தான் போகும், பெண்ணுக்கு வந்து அந்த சொத்துல பங்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு மாயை தான், அது ஒரு கற்பிதங்கள் தான், அது உண்மை கிடையாது. உண்மை என்னன்னா, இன்னைக்கு சட்டப்படி ஒரு குடும்பத்தோட ப்ராப்பர்ட்டியில ஆண்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை பெண்களுக்கும் இருக்கு. சட்டப்படியே ரெண்டு பேருக்கும் சம உரிமை அப்பாவோட சொத்துல இருக்கு அப்படின்றது தான் உண்மையே தவிர பெண்களுக்கு சொத்துல உரிமை இல்லை அப்படின்றது ஒரு மாயை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து ஏன் பெண்ணை போல அழுகிற, ஏன்டா பொண்ணு மாதிரி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறோம். அப்போ இப்படி கேட்கறதுனால நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு பொண்ணுங்க தான் அழுவாங்க, பசங்கன்னா அழக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ரெண்டு பேருமே மனிதர்கள் தான். ரெண்டு பேருக்குமே மனசு இருக்கு, ரெண்டு பேருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கு, ரெண்டு பேருக்குமே தோல்விகள் வரலாம், ரெண்டு பேருக்குமே ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸ், ஏமாற்றங்கள் வரலாம். அப்படிப்பட்ட சூழல்ல மனசு கவலைப்படுறதா இருக்கட்டும், இல்லை அழுகிறதா இருக்கட்டும், உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், இது ரெண்டுமே ரெண்டு பாலினத்துக்கும் சமமானது தான். ஆண்களும் அழுகலாம், பெண்களும் அழுகலாம். அது ஒரு நார்மலான ஒன்று தான், இயல்பான ஒன்று தான். அதுதான் உண்மைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டு, அடுத்தது என்னன்னா, பெண்கள் சமைக்க வேணும், ஆண்கள்னா வேலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுவும் ஒரு குறிப்பிட தகுந்த ஒரு மாயை தான், இல்யூஷன் தான் அதுவும். அதாவது ஒரு வீட்டில், அதுவும் இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா பெண்கள் படிக்கிறாங்க, வேலைக்கெல்லாம் போனதுக்கு அப்புறமே கூட வேலைக்கு போயிட்டு வந்துட்டும் நீ தான் கிச்சனில் சமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. அப்பா அம்மா ரெண்டு பேரும் குடும்பத்தில் உள்ள வேலைகளை பகிர்ந்து தான் செய்யணும். இது அப்பாவுக்குரிய வேலை, இது அம்மாவுக்குரிய வேலைன்றது எதுவும் கிடையாது. அப்பாவுமே சமையலில் வந்து பார்க்கணும், அம்மாவுமே வந்து மற்ற விஷயங்களில் வந்து பகிர்ந்துக்கணும். அப்போ வந்து ஒரு வீட்டில் தேவையான பொருட்கள் வாங்குறது, கடைக்கு போகிறது, வே வெளியே போகிறது, சம்பாதிக்கிறது, வீட்டில் சமையல் பண்ணுறது, குழந்தைங்களுக்கு ஊட்டுறது, குழந்தைங்களை பார்த்துக்கிறது, இது எல்லா வேலைகளுமே ரெண்டு பேருக்கும் பொதுவானது தான். தவிர பெண்கள் தான் சமைக்கணும், ஆண்கள் தான் வேலைக்கு போகணுன்றது இல்லை. அதுவும் குறிப்பாக இன்றைக்கெல்லாம் பெண்கள் வேலைக்கு போனதுக்கப்புறம் எல்லா வீட்டு வேலைகளையுமே ரெண்டு பேரும் சமமாக பிரித்து செய்யணுன்றது தான் உண்மை. இப்போ மாணவர்களுக்கான ஒரு செயல்பாடுகள் ஆரம்பிக்குது. அதில் முதல் செயல்பாடு என்னன்னா, இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, எது எதெல்லாம் மாயைகள், எது எதெல்லாம் உண்மைகள்னு பார்த்தோம் இல்லையா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எழுதுங்க. அதாவது ஆண்கள்னா அழக்கூடாது, ஆண்கள்னா வேலைக்கு போகணும், பெண்கள்னா அழுவாங்க, பெண்கள்னா சமைப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு மாயைகள்லாம். ஸோ இதை பற்றி நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எழுதுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் காலையிலேருந்து நைட் வரைக்கும் உங்கள் அம்மா என்னென்னலாம் வேலைகள் செய்கிறாங்க, உங்கள் அப்பா என்னென்னலாம் வேலைகள் செய்கிறாங்க, இது ரெண்டுத்துல என்னென்னலாம் வேறுபாடுகள் இருக்குன்றதை நீங்களே கண்கூடாக பார்த்து எழுதுங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்துலேயுமே ஒரு பையன்னா எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க, ஒரு பொண்ணுன்னா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இதில் என்னென்னலாம் பாகுபாடுகள் இருக்குன்றதையுமே நீங்கள் வந்து ஒரு அட்டவணைப்படுத்தி எழுதுங்க. அதில் உள்ள வித்தியாசங்களை, அதில் உள்ள பாகுபாடுகளை பட்டியலிடுங்க. அதை போய் உங்கள் அப்பா கிட்டேயும் உங்கள் அம்மா கிட்டேயும் நீங்களே உரையாட ஆரம்பிங்க. ஏன் இந்த வேலை அம்மா மட்டும் செய்கிறாங்க, ஏன் இந்த வேலையை அப்பா செய்யக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் வீட்லேயுமே உரையாட ஆரம்பிங்க. இது உங்களோட முதல் செயல்பாடு.
இங்கே நான் பல வேலைகளை நான் சொல்கிறேன். அது எந்த வேலைகள்லாம் ஆணுக்குரிய வேலை, எது எதெல்லாம் பெண்ணுக்குரிய வேலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத அட்டவணைப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த வேலையை வந்து ரெண்டு பேருமே செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறதையுமே நீங்கள் அங்கே டிக் பண்ணலாம். அப்போ வந்து ஒரு கடினமான ஒரு வேலையை செய்கிறது ஆணுக்கானதா பெண்ணுக்கானதா இல்லை பொதுவானதா? ஒரு கடினமானனா ஒரு வெளியே போகிறோம், ரொம்ப ஒரு உடல் உழைப்பு தேவைப்படுது, ரொம்ப எனர்ஜி தேவைப்படுது, ரொம்ப ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான ஒர்க் அது. அந்த வேலைன்றது ஒரு ஆணுக்கான வேலையா பெண்ணுக்கான வேலையா இல்லை பொதுவாக ரெண்டு பேருமே அந்த வேலையை செய்யலாமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எழுதுங்க. அடுத்து வந்து ஒரு வீட்டில் முடிவு எடுக்கிறது, ஒரு சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறோம் இல்லையா? நம்ம வந்து இதுக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு போகலாம், இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகலாம், இல்லை ஒரு டூர் போகலாம், வீட்டில் எல்லாம் ஒரு சுற்றுலா போயிட்டு வரலாம், இல்லை பையனை வந்து ஒரு பத்தாவதுக்கு அப்புறம் பதினொன்றாவதுல இந்த குரூப்பில் சேர்க்கலாம், அது மாதிரி நான் இன்னைக்கு வீடு வாங்கலாம், இல்லை வேறு வீடை நம்ம மாற்றிக்கலாம். இது மாதிரி குடும்பத்தில் உள்ள சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறது இல்லையா? அந்த முக்கியமான முடிவுகள்லாம் யாரோட வேலை? இது ஒரு பெண்ணோட வேலையா இல்லை ஆணோட வேலையா, இல்லை அந்த முடிவுகளை ரெண்டு பேருமே எடுக்கலாமா அப்படின்றதையும் எழுதுங்க. அடுத்து உடல் வலிமை இருக்கு இல்லையா? ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான உடல் அப்படின்றது ஆண்கள் கிட்ட இருக்கா, பெண்கள்கிட்ட இருக்கா, இல்லை ரெண்டு பேர்கிட்டையும் இருக்கா? நிறைய நேரத்தில் நம்ம என்ன நினைப்போம்னா ஆண்கள் தான் ஒரு உடல் வலிமையானவர்கள், பெண்கள் உடல் வலிமை இல்லைன்னு நினைக்கிறோம். இன்னைக்கு எவ்வளோ ஒலிம்பிக்ஸ் பார்க்குறோம், எவ்வளோ ஸ்போர்ட்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ சமீபத்துலலாம் வந்து வேர்ல்டு ஒரு கப் விமன் கிரிக்கெட்லாம் நடந்தது. அப்போல்லாம் பெண்கள் எவ்வளோ ஒரு பலசாலிகளாக இருந்தாங்கன்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ உடல் வலிமைன்றது ஒரு ஆணுக்கானதா பெண்ணுக்கானதா இல்லை பொதுவானதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி முரட்டுத்தனமாக யார் இருப்பா? ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக, ரொம்ப ஒரு ரூடாக, ரொம்ப ஒரு வயலண்ட்டாக யார் இருப்பா? பெண்கள் இருப்பாங்களா, ஆண்கள் இருப்பாங்களா, இல்லை ரெண்டு பேருமே சில நேரத்தில் அப்படி இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள் நினைக்கிறீங்களா? அடுத்து மீசை யாருக்கு இருக்குது? ஆணுக்கா பெண்ணுக்கா இல்லை இது பொதுவானதா? அடுத்து வந்து குழந்தை பெறுதல், அதாவது யார் வந்து குழந்தைய வந்து பெற்றுக்குவா? ஒரு பெண் குழந்தைய பெற்றுக்குவாங்களா, ஆணா இல்லை பொதுவானதா? மாதவிடாய், அதாவது ஒரு மாதம் மாதம் ஒரு வரக்கூடிய அந்த ஒரு மாதவிடாய் சைக்கிள் இருக்கு இல்லையா, இது ஆண்களுக்கு வருமா பெண்களுக்கு வருமா இல்லை ரெண்டு பேருக்கும் வரும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தனிப்பட்ட ஒப்பீனியன் என்ன? அடுத்து வந்து குரல் உடைதல், அதாவது நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், சில நேரத்தில் என்னன்னா அந்த குரலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பவர்ஃபுல்லாக நம்ம பேசுகிறோம் இல்லையா, அது திடீர்னு குரல் உடைஞ்சிருது, ரொம்ப ஒரு சாஃப்ட் ஆயிடுது குரல், அடிக்கடி அவங்க குரல் வந்து உடஞ்சி போயிடுது பேசும்போது அப்படின்றது ஆண்களுக்கானதா பெண்களுக்கானதா இல்லை பொதுவானதா? குடும்ப பொறுப்பு, இந்த குடும்பத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, இந்த நம்மளோட குடும்பம் இருக்குன்னா இந்த குடும்பத்தோட யார் வந்து எல்லா பொறுப்புகளையும் எடுத்துக்கிறா? பசங்களை சாப்பிட்டாங்களான்னு பார்க்கறது, பசங்க எப்படி படிக்கிறாங்கன்னு பார்க்கறது, பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டியாச்சான்னு பார்க்கறது, இல்லை பசங்கள்லாம் எப்போ போகிறாங்க எப்போ வராங்கன்னு பார்க்கறது, இல்லை இந்த வீட்டுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்க்கறது, ஸோ இது மாதிரி எல்லா குடும்ப பொறுப்புகளையுமே யார் எடுத்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பெண்கள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஆண்கள் எடுத்துக்கணுமா, இல்லை ரெண்டு பேரும் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? அடுத்து வந்து பருவம் அடைதல், ஏஜ் அட்டன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த பருவம் அடைதல்ன்றது பெண்ணுக்கானதா ஆணுக்கானதா இல்லை ரெண்டு பேருக்கானதா? சில படிப்புகள்லாம் வந்து இது யார் படிக்கலாம் அப்படின்னு நீங்கள் தனிப்பட்ட வகையில் நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்று வந்து இன்ஜினியரிங் கோர்ஸ், பொறியியல் படிப்பை யார் படிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அது வந்து ஒரு பெண்களுக்கான படிப்பா, ஆண்களுக்கான படிப்பா, இல்லை ரெண்டு பேரும் படிக்கலாமா? உங்களோட தனிப்பட்ட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி செவிலியர் படிப்பு இருக்கு இல்லையா, நர்ஸாக எல்லாம் போகிறாங்க இல்லையா, அந்த நர்ஸாக இருக்கிறது ஒரு ஃபீமேல் தான் நர்ஸாக இருக்கணுமா, இல்லை ஒரு மேலும் நர்ஸாக இருக்கலாமா, இல்லை மேல் மட்டும்தான் நர்ஸாக இருக்கணுமா? உங்களோட ஒப்பீனியன் என்ன அதில் அப்படின்றதையும் சொல்லுங்கள். அடுத்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர், விமானம் ஓட்டுறோம் இல்லை விமானம் தொடர்பான அந்த ஒரு பொறியியல் படிப்பு இருக்கு இல்லையா, அது பெண்ணுக்கானதா ஆணுக்கானதா இல்லை பொதுவானதா? அதே மாதிரி ஒரு மிலிட்ரி, ஒரு மிலிட்ரியில் பெண்கள் தான் இருக்கணுமா, இல்லை மிலிட்ரியில் ஆண்கள் தான் இருக்கணுமா, இல்லை மிலிட்ரியில் ரெண்டு பேரும் இருக்கலாமா? யார் ரொம்ப பலவீனமாக இருப்பா, ரொம்ப வீக்காக இருப்பாங்க, அடிக்கடி சோர்ந்துருவாங்க, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது பெண்ணுக்கா ஆணுக்கா ரெண்டு பேருக்குமா? அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக மென்மையாக யார் இருப்பா? மென்மையாக பேசுறது, மென்மையாக பழகுறது, ஒரு மென்மையாக நம்மக்கிட்ட நடந்துக்கிறதெல்லாம் பெண்களுக்கானதா ஆண்களுக்கானதா இல்லை பொதுவானதா? அழகு, யார் அழகாக இருக்கணும்? ஒரு பெண்கள் தான் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஆண்கள் தான் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ரெண்டு பேருக்குமே அழகுன்றது பொதுவானதுன்னு நினைக்கிறீங்களா? யார் அன்பாக இருக்கணும்? பெண்கள் தான் அன்பாக இருக்கணுமா? அம்மா தான் நம்ம மேலே அன்பு செலுத்தணும், அப்பா அன்பாக இருக்கக்கூடாதா, இல்லை அப்பா தான் அன்பு செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ரெண்டு பேருமே அன்பு செலுத்தணும், அன்புன்றது ஆணுக்கானதும் தான் பெண்ணுக்கானதும் தான் நினைக்கிறீங்களா? அடுத்து வந்து வதந்திகளை பரப்புதல். நிறைய நேரத்தில் ஒருத்தரை பற்றி குறை சொல்கிறோம், ஒருத்தரை பற்றி தவறாக சொல்கிறோம், அவங்கள முன்னாடி விட்டுட்டு பின்னாடி பேசுகிறோம். இது மாதிரி புறம் பேசுறது, ஒருத்தரை பற்றி தேவையில்லாமல் பேசுறது, ஒருத்தரை பற்றி அவங்க இல்லாத நேரத்தில் பேசுறது, இதெல்லாம் அதிகமாக யார் பண்ணுறதா நினைக்கிறீங்க? பெண்கள் தான் பண்ணுறாங்களா, ஆண்கள் தான் பண்ணுறாங்களா, இல்லை பொதுவாக ரெண்டு பேருமே பண்ணுறதா நினைக்கிறீங்களா? இந்த வேலைகள்லாம் யார் செய்யணும்னு நினைக்கிறேன்? ஒரு ஆசிரியர் படிப்பை பெண்கள் தான் படிக்கணுமா, ஆண்கள் தான் படிக்கணுமா, இல்லை பொதுவாக ரெண்டு பேரும் படிக்கணுமா? அதே மாதிரி சமையல், இப்போ கேட்ரிங் கோர்ஸ் இருக்கு இல்லையா, நிறையா ஹோட்டல்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த சமையல் செய்யக்கூடிய வேலையை பெண்களுக்கான வேலையா, ஆண்களுக்கான வேலையா, இல்லை ரெண்டு பேருக்குமான வேலையா? ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஒரு துணியை வந்து நம்ம வந்து ஒரு டிசைன் பண்ணுறது, ஒரு புது மாடலை உண்டு பண்ணுறது. ஸோ இது மாதிரியான ஒரு ஃபேஷன் டிசைனிங் படிப்புகள் பெண்களுக்கானதா, ஆண்களுக்கானதா, இல்லை பொதுவானதா? அதே மாதிரி மல்யுத்தம், ரெஸ்லிங்லாம் இருக்கு இல்லையா, அந்த மல்யுத்த போட்டிகள்லாம் நீங்கள் டபிள்யூ டபிள்யூஎஃப்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க இல்லையா. அதே மாதிரி இந்த ஒரு மல்யுத்த போட்டிகள்லாம் இது வந்து பெண்களுக்கான போட்டிகளா, ஆண்களுக்கானதா, இல்லை பொதுவானதா?
பைக் ஓட்டுறது, இந்த பைக்கை ஓட்டுனா வந்து பெண்கள்னால் ஸ்கூட்டி தான் ஓட்டணும், இப்போ ஆண்கள் தான் கீர் பைக் ஓட்டணும், அது மாதிரிலாம் நீங்கள் அந்த பைக் ஓட்டக்கூடிய அந்தன்றது பொதுவாக பெண்களுக்கு தான் பைக் ஓட்டுறதா, இல்லை ஆண்களும் பைக் ஓட்டலாமா, இல்லை பொதுவானதுன்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரி இந்த முடி வெட்டுதல், சலூன்லலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த முடி வெட்டுதலை பெண்களுக்கான வேலையா ஆண்களுக்கானதா, இல்லை இது ஒரு பொதுவான வேலையா? அப்போ ஒவ்வொருத்தரோட குணாதிசயத்தில், ஒருத்தர் செய்யக்கூடிய வேலைகளில், இல்லை இருக்கக்கூடிய படிப்புகளில் எது எதெல்லாம் நீங்கள் பெண்களுக்கானதுன்னு நினைக்கிறீங்க, எது எதெல்லாம் ஆண்களுக்கானதுன்னு நினைக்கிறீங்க, எது எதெல்லாம் பொதுவானதுன்னு நினைக்கிறீங்க, அது எல்லாத்தையுமே பட்டியலிடுங்க. பட்டியலிட்டு உங்களோட நண்பர்கள்கிட்ட, உங்களோட ஆசிரியர்கள்கிட்ட, இல்லை வீட்டில் உங்கள் அம்மா கிட்ட, அக்கா கிட்ட, அண்ணன் கிட்ட, யார்கிட்டயாவது இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அவங்க என்ன இதை பற்றிலாம் நினைக்கிறாங்கன்னு இது ஒரு தீவிரமான ஒரு உரையாடலாக கூட நீங்கள் நேரம் இருக்கும் போது பண்ணலாம். இவன் நிறைய நேரத்தில் செல்ஃபோன்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இது மாதிரியான செயல்பாடுகள்லாம் நீங்கள் பண்ணி அது தொடர்பாக கூட வீட்டிலலாம் டிஸ்கஸ் பண்ணால் அது ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் உங்கள் வீட்டு அட்மாஸ்ஃபியர். இப்போ நான் வந்து நிறையா விஷயங்கள் சொல்ல போகிறேன். அதில் எது எதெல்லாம் ஒரு சரியான விஷயம், எது எதெல்லாம் ஒரு தவறான விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்க, அதை பற்றி நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஒன்று வந்து ஆண்கள் அழக்கூடாது, சரியா தவறா? பெண்கள் எதிர்த்து பேசக்கூடாது. அதாவது ஒரு ஆண் ஒரு விஷயத்த சொல்லிட்டான் அப்படின்னா அதற்கு எதிர்த்தா பெண்கள் வந்து பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்றது சரியா தவறா? பெண்கள் தனியாக வெளியே போகக்கூடாது. பெண்கள் எங்கேயாவது போகணுன்னா கூட யாராவது ஆண்களை கூட்டிகிட்டு தான் போகணும். அதுவும் ஒரு நைட் டைமில் இல்லை ஒரு ஒரு அன்சேஃபான இடங்கள்லாம் பெண்கள் தனியாக போகிறத அவாய்ட் பண்ணணும், சரியா தவறா? அப்பாக்கள் தான் குடும்ப பாரத்தை சுமக்கிறார்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சரியா தவறா? பெண்களுக்கு ஏற்ற கண்ணியமான உடை சேலை. அதாவது பெண்களுக்குன்னு சில உடைகள்லாம் இருக்குது, அந்த உடைகள் தான் அவங்களுக்கு வந்து ஒரு கண்ணியமாக இருக்கும். அந்த உடைகள் இல்லாமல் வேற எந்த உடைகளை பெண்கள் அணிஞ்சாலுமே அது வந்து ஒரு கண்ணியமற்றது தான், அதை பெண்கள் பண்ணக்கூடாது. இது மாதிரி ஒரு கண்ணியமான ஆடைகளை தான் பெண்கள் அணியணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அது சரியா தவறா? பெண்களை விட ஆண்களுக்கு அதிக உணவு தேவை. பெண்கள்னா குறைவாக தான் சாப்பிட்ணும், நிறையா சாப்பிடக்கூடாது, கேட்டு வாங்கிலாம் சாப்பிடக்கூடாது. ஆண்கள் தான் நிறையா சாப்பிட்ணும். ஆண்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம், ஆண்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், ஆண்கள் எத்தனை டைம் வேணாலும் கேட்டு சாப்பிட்லாம். இந்த முறை, அதாவது பெண்களுக்கு குறைவாக தான் பசிக்கணும், ஆண்கள் நிறையா சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? பெண்களுக்கு ஏற்ற வேலை டீச்சர், நர்ஸு, அது மாதிரி வேலை தான் பெண்கள். மற்ற வேலை ஆண்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இது மாதிரியான ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான ஒரு படிப்புகள் எல்லாம் பெண்கள் சேரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது சரியா தவறா?
சாப்பிட்ட தட்டை பையன்கள் கழுவ தேவை. அதாவது வீட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு பையன் சாப்பிட்டானா அப்படியே அந்த தட்டை வச்சுட்டு போகலாம். இதே ஒரு பொண்ணு சாப்பிட்டாங்கன்னா அந்த தட்டை எடுத்துகிட்டு போய் அவங்க தட்டு மட்டும் இல்லை, வீட்டில் மற்றவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க தட்டைகளையுமே அவங்க எடுத்துகிட்டு போய் கழுவி சுத்தம் பண்ணி வைக்கணும். சாப்பிட்ட தட்டை அப்படியே வச்சுட்டு போகிறது பெண்களுக்கான குணம் இல்லை. ஆண்கள்னா அந்த தட்டை அப்படியே வச்சுட்டு போகலாம். இது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? ஆண் குழந்தை பிறந்தால்தான் கொண்டாடலாம். பெண்கள் பிறந்தாங்கன்னா, பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அதில் கொண்டாடுறதுக்கு எதுவும் இல்லை, அது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். சரியா தவறா? பெண்கள் சிறு வயதிலிருந்தே வீட்டு வேலைகளை செஞ்சு பழகணும். சின்ன வயசுலேருந்தே அவங்க வீடை கூட்டணும், சின்ன வயசுலேருந்தே பாத்திரம் தேய்க்கணும், சின்ன வயசுலேருந்தே சமையலை கற்றுக்கணும். அது மாதிரி எல்லா வீட்டு வேலைகளையுமே பெண்கள் சின்ன வயசுலேருந்தே பண்ணணும். ஆண்கள் எந்த வேலைகளையுமே செய்ய தேவையில்லை. இது சரியா தவறா? இந்த செயல்பாடுகளின் வழியாக ஒரு ஆண்குரிய வேலை, ஆணுக்குரிய பண்புகள், பெண்களுக்குரிய வேலை, பெண்களுக்குரிய பண்புகள், இந்த சமூகம் ஒரு ஆணுக்குன்னு என்னென்னலாம் சொல்லுது, இந்த சமூகம் பெண்களுடைய வேலையாக என்னென்னலாம் பார்க்குது, இதை பற்றி தனிப்பட்ட உங்களோட கருத்து என்னவா இருக்குது, நீங்கள் இதை பற்றியெல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் இந்த செயல்பாடுகளின் வழியாக நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் உணர்ந்தீங்க இல்லையா, இதை பற்றி உங்களோட நண்பர்கள் என்ன உணர்ந்திருக்கிறாங்க, அவங்களோட இந்த செயல்பாடுகள்லாம் வச்சு டிஸ்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இப்படியெல்லாம் உணர்ந்திருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க எப்படி எப்படிலாம் அந்த ஒரு பாகுபாடுகளை காமிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்து உங்களோட இந்த தனிப்பட்ட உணர்வுகளையும் உங்கள் வீட்டில் உள்ள அவங்களோட செயல்பாடுகளையும் வச்சு நீங்கள் வீட்லேயும் உரையாடலாம், நண்பர்கள்ட்டையும் உரையாடலாம். சில நேரங்களில் வகுப்பறையில் கூட இது தொடர்பான ஒரு உரையாடலாம் நீங்கள் நிகழ்த்தலாம். ஸோ அப்போ இந்த வழியாக, அதாவது நீயும் நானும் ஒன்று தான், ஒரு ஆணும் பெண்ணும் சமம் தான். இதில் வந்து ஒரு வேலையாக இருக்கட்டும், இல்லை பண்புகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு படிப்பாக இருக்கட்டும், இரண்டு பேருக்கு இடையில எந்த ஒரு பாகுபாடும் இல்லை, எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. எல்லா வேலைகளையுமே பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். எல்லா படிப்புகளையுமே பெண்களும் படிக்கலாம், ஆண்களும் படிக்கலாம். எல்லா உணர்வுகளையுமே பெண்களும் வெளிப்படுத்தலாம், ஆண்களும் வெளிப்படுத்தலாம் அப்படின்றத இந்த பகுதியிலிருந்து நம்ம உணர்ந்துக்கிட்டோம். மீண்டும் இன்னொரு பாடத்தில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.